sairam வணக்கம். இனி வரும் நாட்கள் உங்களுக்கு சுபமான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். வாழ்க்கையே வெறுத்து போய் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம நொந்து நூலாய் அட போடா ஏன்டா வாழணுன்ற நிலையில என்கிட்ட ஒருத்தர் வந்தார். வந்து அவர் என்கிட்ட பேசுறாரு. பேசிட்டு, சாமி என்ன சாமி பண்ண, என்கிட்ட பேசுற ஸ்டைல அப்படி வந்து என்ன சாமி வாழ்க்கை பண்ணாத பரிகாரம் இல்லை சாமி, நான் செய்யாத விஷயம் இல்லை சாமி, எல்லாம் போச்சு எனக்கு வாழ்க்கையில, இனிமேல் நம்பிக்கை இல்லை, பிடிப்பு இல்லை, சும்மா உங்களையும் ஒன்று பார்த்துட்டு எத்தனை பேர் பார்த்துட்டேன், உங்களையும் பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன் சாமி, இப்படிதான் என்கிட்ட பேசினார். சரி ஓகே, அவர் எப்படி வேணா பேசட்டும் பார்ப்போம்ட்டு நான் முதல்ல அவருக்கு பிரசனம் போட்டு பார்த்தேன். பார்த்த உடனே சரி ஓகே அப்படின்ட்டு அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டேன். கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்க ஒரு காரியம் செஞ்சிருக்கீங்க. என்னன்னா, கொஞ்சம் சின்ன இளமையில இருக்கக்கூடிய காலகட்டத்துல, சின்ன வயசுல இருக்க காலகட்டத்துல உங்க அம்மா அப்பா நீங்க எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டுல இருந்த ஒரு பெரியவங்க, வயசான ஒரு பெண்மணி ஒருத்தங்களை வீட்டை விட்டு வெளில விரட்டி எழுதா அடிச்சிங்களா? ஆமா சாமி, நாங்க அதை செய்தோம் அப்படின்னு அழுதுட்டாரு. அதுக்கு முக்கிய காரணமா இவர் இருந்திருக்காரு. இவர் தான் இதுல ரொம்ப பிளே பண்ணியிருக்காரு. அதை பிளே பண்ணதுடைய எஃபெக்ட் அவங்க விரட்டி அடிக்கிற நிலைமைக்கு வருது. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அப்பா அவங்க அந்த அம்மாவை கொண்டு போயிட்டு ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்துறாங்க. ஹாஸ்டல்ல இருந்து அந்த அம்மா ரொம்ப அதுக்கப்புறம் யாருமே பார்க்க போல, ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்துட்டாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்காங்க. இவங்க அந்த டெத்து கூட இவங்க போகல. ஸோ அதோடைய எஃபெக்ட் தாங்க இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் அப்படின்னு. அவருக்கு ஒன்றும் புரியல, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டார். என்ன சாமி சொல்றாங்க, this is called பிரம்மஹத்தி தோஷம் சொன்னேன். பிரம்மஹத்தி தோஷம்னா எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிரம்மஹத்தி தோஷத்துடைய எஃபெக்ட் பல விதங்கள்ல உண்டு, ஓகேங்களா? தாய்க்கு உணவளிக்காமல் கொடுமை செய்வது, வெளில விரட்டி அடிச்சு அவங்கள தங்க வர்றதுக்கு சரியான ஷெல்டர் கொடுக்காம இருக்கிறது, ஓகேங்களா? பசுவை கொல்வது, மனிதனையும் கொல்வது, ஓகேங்களா? நம்பிக்கை துரோகம் செய்வது, இப்படி செய்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் வந்து சேர்ந்துரும். பிரம்மஹத்தி தோஷம் வந்தால் அதனுடைய எஃபெக்ட் மிக மோசமாக இருக்கும். எல்லாம் இருக்கும் ஆனால் இல்லாத நிலையை கொடுக்கும். அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாத நிலைமை கொண்டு போவோம். வாழ்ந்து கெட்ட குடும்பம் சொல்லுவாங்க, நாங்க அந்த காலத்துல அப்படி இருந்தோம், இப்படி ஆயிட்டோமே, பொழைக்க வழியே இல்லையே என்ற அளவுக்கு சொல்லுவாங்க. இது எல்லாம் இந்த தோஷத்தால் வரக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம். வெறும் கோவில் பரிகாரம் மாத்திரம் சரியாகாதுங்க. அதுக்கு நிறைய தாந்திரிக பரிகாரங்களும் சேர்த்து பண்ணணும். சில கோவில் பரிகாரமும் செய்யணும், சில தாந்திரிக பிராக்டிஸும் செய்தால் இது கண்டிப்பாக அது நல்ல பலனாக மாறும். அதாவது என்னன்னா, கெட்டது விலகி நல்லதா மாற ஆரம்பிக்கும். நல்லது ஆக ஆரம்பிச்சதுன்னா அடுத்து தானா கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்க ஆரம்பிக்கும். செய்யறதுக்கு முன்னாடி எப்பவுமே சொல்றேன், பரிகாரம் செய்து சரி பண்ணக்கூடியதுன்றது இது வரைக்கும் தெரியாமல் செய்தவர்களுக்கு தான். இனி நான் சொன்னதுக்கு அப்புறம் இதை கேட்டவங்க தயவு செஞ்சு எந்த ஒரு தவறும் செய்யாது. இது முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. பசங்களை பெற்ற அத்தனை பேருக்கும் அனுப்புங்க. உங்க ரிலேஷன்ஸ், கசின் கிசின் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லோருக்கும் இது மனசுல ஏறட்டும். ஏறும்போது ஏதோ ரூபத்தில் தவறு செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரும். அந்த எண்ணம் பலரை காப்பாற்றும். புரியுதுங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரம் நடக்கும் கடவுள் அனுகிரகத்தோடு. sairam.